வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு புவியியல் வரைபடம் சார்ந்த தகவல்கள் பகுதி ஐந்து. சரிங்களா? ஐந்தாவது பாடத்திலிருந்து தகவல்கள் கொடுக்கப்படுகிறது. என்னென்ன தலைப்புகள்ல வந்து இதிலேருந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, முதல் பார்த்தீங்கன்னாக்கா சாலை வழி. சாலை வழின்னு பார்க்கும்போது குறிப்பாக வந்து கன்னியாகுமரி டு வாரணாசி வரை சாலை வழி அமைக்கணும் அப்படின்னு வரும்போது இடையில் வந்து ரெண்டு மூணு பகுதியை வந்து நீங்கள் என்ன பண்ணாக்கா குறிக்கணும். சரிங்களா? நாக்பூர், புரியுதா, மும்பை, அந்த மாதிரியான நடுவில் வந்து பகுதி குறித்து தான் வந்து அந்த கன்னியாகுமரியும் வாரணாசியும் கரெக்டாக நீங்கள் குறிக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்க்கும்போது சாலை வழியில் வந்து சென்னை டு டெல்லி, அதே மாதிரி கல்கத்தா டு மும்பை உள்ளிட்ட பகுதிகள் வந்து சாலை வழி குறிக்க சொல்லுவாங்க எப்போனாச்சும் ஒரு முறை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரயில் பாதை. ரயில் பாதை பார்க்கும்போது குறிப்பாக அதிகமாக வந்து கேட்கக்கூடியது வந்து சென்னையிலிருந்து டெல்லி. சென்னையிலிருந்து டெல்லி அப்படின்னு பார்க்கும்போது இடையில் வந்து விடை விஜயவாடா, நாக்பூர், ஜான்சி உள்ளிட்ட பகுதிகளை குறிச்சிட்டு தான் நீங்கள் டெல்லியை குறிக்கணும். டெல்லியும் சென்னையும் கரெக்டாக எக்ஸாக்டாக குறிக்கணும். அதே மாதிரி ரயில் பாதை ரயில் பாதை வந்து நீங்கள் அமைக்கணும். சரிங்களா? அப்போ வந்து கரெக்டான ஆன்சராக அது உங்களுக்கு வந்து எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மும்பையிலேருந்து கல்கத்தா வரை ரயில் பாதை வந்து கேட்பாங்க. அதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுதான் வந்து மிக அதிகமாக ரயில் பாதையில் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் மண்டலங்கள் கேட்பாங்க. ரயில் பாதையில் வந்து மண்டலங்கள் கேட்பாங்க. தெற்கு ரயில்வே, வடக்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டு மண்டலங்கள் கேட்பாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா துறைமுகங்கள். துறைமுகம் பார்க்கும்போது கடல் வழியை வந்து மேற்கொள்வதற்காக தான் துறைமுகங்கள் அமைக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது மிக முக்கியமான துறைமுகங்கள் இந்தியாவில் பார்க்கும்போது குறிப்பாக மேற்கு கடற்கரையில் காண்ட்லா, மும்பை, கோவா, மங்களூர், கொச்சின், திருவனந்தபுரம். காண்ட்லா, மும்பை, கோவா, மங்களூர், கொச்சின், திருவனந்தபுரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக கேட்கப்படுகிறது. குறிப்பாக இதில் அதிகமாக கேட்கறது வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து மும்பை அதிகமாக கேட்டிருக்காங்க, ரெண்டாவது வந்து மங்களூர் அதிகமாக கேட்டிருக்காங்க, மூன்றாவது வந்து கொச்சின் அதிகமாக வந்து கேட்டிருக்காங்க. இந்த மூன்று பிளேஸும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கிழக்கு கடற்கரைக்கு வரோம். கிழக்கு கடற்கரையில் பார்க்கும்போது ஃபஸ்ட் ஒன் தூத்துக்குடி, ரெண்டாவது சென்னை, மூணாவது எண்ணூர், நாலாவது விசாகப்பட்டினம், அஞ்சாவது பாரதீப், ஆறாவது வந்து கல்கத்தா. இவற்றில் வந்து சென்னை, பாரதீப் மற்றும் கல்கத்தா மிக மிக அதிகமாக கேட்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து கடல் வழி. கடல் வழின்னு பார்க்கும்போது மும்பையிலிருந்து சென்னை வரை கடல் வழி அமைக்கணும் அப்படின்னு வரும்போது சென்னையும் மும்பையும் கரெக்டாக குறிச்சிடணும். கடல் வழின்னு பார்க்கும்போது மும்பை சென்னையிலேருந்து போகும்போது இலங்கையை சுற்றி கொண்டு கடல் வழி வந்து மும்பையை போயிட்டு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் வந்து கோடு போட்டு காட்டணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்னொரு பகுதி எது கேட்பாங்கனாக்கா சென்னையிலேருந்து கல்கத்தா கேட்பாங்க. சரிங்களா? கல்கத்தா சென்னை இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து கிழக்கு கடற்கரை ஓரமே வந்து செல்வது போல் வந்து நீங்கள் என்ன பண்ணாக்கா போட்டு காட்டணும். சரிங்களா? அடுத்து நம்ம அடுத்த டாப்பிக்காக நம்ம பார்க்குறது வந்து விமானம், விமான பாதைகள், பன்னாட்டு விமான நிலையங்கள். பன்னாட்டு விமான நிலையம்னு பார்க்கும்போது குறிப்பாக வந்து டெல்லி ஒரு பன்னாட்டு விமான நிலையம், கல்கத்தா ஒரு பன்னாட்டு விமான நிலையம், மும்பை ஒரு பன்னாட்டு விமான நிலையம், ஹைதராபாத் ஒரு பன்னாட்டு விமான நிலையம், சென்னை, பெங்களூரு இதெல்லாம் வந்து பன்னாட்டு விமான நிலையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விமான பாதைகள் வந்து அமைக்கணும். சென்னையிலேருந்து டெல்லிக்கு விமான பாதை அமைக்கணும்னா நீ எந்த நடுவில் எந்த பிளேஸும் குறிக்க தேவையில்ல. ஸ்ட்ரைட்டாக வந்து சென்னைக்கும் டெல்லிக்கு வந்து கோடு போட்டு காட்டலாம். அதேமாதிரி மும்பைக்கும் கல்கத்தாவுக்கும் கோடு போட்டு காட்டலாம். சரிங்க? இதான் வந்து விமான பாதை அப்படின்றது நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்க சார், இது எல்லாமே வந்து போக்குவரத்து சம்மந்தமான தகவல்கள். சரி, வேறு என்ன சார் கேட்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக வந்து இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் கேட்பாங்க. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம் அப்படி தான் கேட்பாங்க. ஸ்ட்ரெயிட்டாக உத்தரப்பிரதேசம் கேட்க மாட்டாங்க. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்பாங்க, உத்தரப்பிரதேசம் அப்படின்றது நீங்கள் எழுதணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் வந்து பீகார், அதை வந்து நீங்கள் குறிக்கணும், பீகாரை குறிக்கணும். மூணாவது வந்து இந்தியாவின் கல்வியறிவு பெற்ற மாநிலம், அதிகமாக கல்வியறிவு பெற்ற மாநிலம் கேரளா, அதை நீங்கள் குறிக்கணும். இந்த மாதிரி மறைமுகமான வினாவிடைகளை வந்து கேட்பாங்க. அப்புறம் தொழிலக அடிப்படை, இதுக்கு முன்னாடி பாடத்தில் தொழிலக அடிப்படையில் ஒரு சில பகுதிகளை கேட்பாங்க. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் எது? பெங்களூரு. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் பெங்களூரு. இந்தியாவின் சாரி ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுவது சென்னை. ஆசியாவின் டெட்ராய்ட் சென்னை, சென்னையை குறிக்கணும். அதே மாதிரி இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது மும்பை. சரிங்களா? மும்பையை குறிக்கணும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை குறிக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறைமுகமாக கேட்கக்கூடிய வினா விடைகள் விடைகள் சரிங்களா? சாரி வினாக்கள். அப்போ இதுக்கு எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா தயாராகி போகணும். இப்போ நான் சொல்லக்கூடிய நான் சொன்ன இந்த எல்லா தகவல்களும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். எல்லா தகவல்களையும் ஒரு நோட்ஸாக எடுங்க, ஒரு தலைப்பாக எடுத்து இது எல்லாத்தையும் வந்து கோர்வையாக எழுதுங்க. இதை வந்து பயிற்சியை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அனைத்து மாணவர்களும் எளிதாக எட்டு மதிப்பெண்கள் பெற முடியும். சரிங்களா? இந்த வினாவிடையில் வந்து எட்டு மதிப்பெண்களை வந்து நீங்கள் பெற முடியும். இந்த ரயில் பாதைகள் அமைக்கும்போது சென்னை டு டெல்லி அமைக்கும்போது குவாலியர், ஜான்சி இது எல்லாமே வந்து வரலாறு நீங்கள் தெரிஞ்சுன்னு இருப்பீங்க. அதை கூட நம்ம என்ன பண்ணலான்னாக்கா குறிச்சிட்டு அந்த வழியாக கூட ரயில் பாதைகள் வந்து அமைக்கப்படலாம். சரிங்களா? அந்த வழியாக தான் டெல்லிக்கு வந்து போகுது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த பயனுள்ள தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், சரிங்களா, மேப்பில் டவுட் இருந்தால் கட்டாயம் நான் வந்து குறிப்பிடுறேன். சரிங்களா? அதை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. தொடர்ந்து படிங்க. சரிங்களா? பத்தாம் வகுப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வகுப்பு. சமூக அறிவியல் பொறுத்தவரையில் ஏதாவது டவுட் இருந்தால் எங்களுக்கு வந்து இந்த பா இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் தெரிவிங்க. கண்டிப்பாக என்னால் முடிந்த செயல்பாடுகள் நான் வந்து செய்கிறேன்.
கண்டிப்பாக படிங்க, நல்ல மதிப்பெண்ணோடு போங்க. சரிங்களா? எந்தெந்த பாடம்லாம் படித்தா எளிதாக மதிப்பெண் பெற முடியும் அப்படின்றத நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இன்னமும் அதனுடைய விளக்கத்தை வந்து இன்னும் அடுத்த வீடியோவில் நான் தெரிவிக்க போகிறேன். அதனால் அந்த வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you.